நாமல் ராஜபக்சவினுடைய கல்யாண வீட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனை. நாமல் ராஜபக்சவுக்கு கல்யாணமா, அது எப்பயோ முடிஞ்சதே என்று சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா எப்பயோ முடிஞ்சதுதான். ஆனா ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அது என்ன என்றது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த முக்கியமான செய்தி உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாமல் ராஜபக்சவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கல்யாண வீடு நடந்தது. அவருக்கு இப்ப ரெண்டு பிள்ளைகளும் இருக்கணும். ஆனா அவற்றை கல்யாண வீட்டுல ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, கல்யாண வீட்டு செலவுகள் இருக்குதானே, அதுல வந்து கரண்ட் காசு இருக்குத்தானே, கல்யாண வீட்டுக்காக செலவழிச்ச கரண்ட் காசு அதை வந்து கட்டேலையாம் இலங்கை மின்சார சபைக்கென்று சொல்லி அதுக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கு போடப்பட்டு இன்றைக்கு உயர் நீதிமன்றத்துல ஹை கோர்ட்ல வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த கல்யாண வீட்டு கொண்டாட்டத்துல வந்து மொத்தமாக ரெண்டு மில்லியன் ரூபாய்க்கு, அதாவது இருபது லட்சம் ரூபாய்க்கு வந்து கரண்ட் செலவழிச்சிருக்கணும். அவ்வளோ கரண்ட்டை செலவழிச்சு கல்யாண வீடு செய்தது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கரண்ட் பில் வந்து கட்டையில, இவ்வளோ காலம் கட்டையில. எனவே அதுக்கு எதிராக ஒருவர் வழக்கு போட்டு அந்த வழக்கு இப்போ நீதிமன்றத்தில் வந்தா பிறகுதான், நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு வந்தா பிறகுதான் உடனடியாக ஓடி போய் அந்த காசை வந்து கட்டியிருக்கணும். எனவே இன்றைக்கு வந்து உயர் நீதிமன்றத்தில் நடந்த அந்த வழக்குல வந்து இரண்டு தரப்பாருடைய கருத்துக்களையும் நீதிபதிகள் கேட்டறிந்து கொண்டார்கள். இதுல வந்து வழக்கு தொடுத்தவர் என்ன சொல்றாரு என்று சொன்னா, இவியல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இருந்து அந்த கரண்ட் பில்லை வந்து கட்டவே இல்லை, ரெண்டு மில்லியன் ரூபாவை கட்டவே இல்லை. அதை தூக்கி ஒரு ஓரமா போட்டுட்டு தங்கட பாட்டில் பேசாம திரிஞ்சவே இப்ப வந்து நீதிமன்றத்துல வழக்கு போட்டா பிறகுதான் உடனே ஓடி போய் அவசர அவசரமா அந்த காசை கட்டினவே. எனவே இது ஒரு மோசடி. காசை கட்டி இருக்கலாம், கரண்ட் பில் வந்து இப்ப பே பண்ணி இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா இவ்வளவு காலமும் கட்டாமல் மோசடி செய்தவே என்று சொல்லி வழக்கை தொடுத்தவர் வந்து தன்னுடைய பக்க நியாயங்களை சொல்ல, பிறகு எதிர்த்தரப்பு சட்டத்தரணிகள், அதாவது நாமல் ராஜபக்ஷ தரப்பு சட்டத்தரணிகள் என்ன சொன்ன வேண்டாம், இல்லை இல்லை நாங்கள் எல்லாம் காசை கட்டிட்டோம், எல்லாம் கிளியர் என்று சொல்லி, எனவே இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யணும் என்று சொல்லி கடைசியா ரெண்டு பக்க நியாயங்களையும் கேட்ட நீதிபதிகள் வந்து இல்லை இந்த வழக்கை வந்து தொடர்ந்து நடத்த போறோம் என்று சொல்லி நடத்துவதற்கான ஒரு அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த வழக்கு வந்து, அதாவது கல்யாண வீட்டுக்கு கரண்ட் பில் கட்டாத இந்த வழக்கு வந்து தொடர்ந்து நீதிமன்றங்களில் இடம்பெறும். யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, ஆட்சியில இருந்து கொண்டு அப்பா ஜனாதிபதி சித்தப்பா ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில எத்தனையோ மோசடிகள் எத்தனையோ மோசடிகள். கடைசியா தங்களோட சொந்த கல்யாண வீட்டிலேயே, நாங்களெல்லாம் கல்யாண வீடுன்னு சொன்னா என்ன செய்வோம், இந்த கல்யாண வீட்டுக்குன்னு சொல்லி ரொம்ப காசு சேர்ப்போம். கல்யாணத்துக்குன்னு சொல்லி சொத்து சேர்க்கிறது, கல்யாண வீடு வடிவாச்சி வரும்டாக்காக காசு சேர்க்கிறது, அல்லது அதுக்கு சீட்டு பிடிக்கிறது, பேங்கில் சேர்த்து வச்சுக்கிறேன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா கல்யாண வீடுன்றது ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன, அது நாங்கள் சொந்தமா உழைச்சி எங்களுடைய சொந்த காலில் நின்று எங்களுடைய சொந்த காசுல செய்தாதான் ஊர்ல நாலு சனமங்களை மதிக்கும் தானே. எனவே அப்படிப்பட்ட ஒரு கல்யாண வீட்டிலேயே கூட கடன்பட்டு இலங்கை மின்சார சபைக்கு இருபது லட்சம் ரூபாய் கடன்பட்டு அந்த காசை கொடுக்காம கல்யாணம் செய்தா இதை போய் எங்க சொல்றது? எனவே அப்படியான வழக்கு இன்று வியாழக்கிழமை உயர் நீதிமன்றத்தில் இடம்பெற்று இப்ப வந்து இந்த வழக்கு தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
அப்ப சுத்தி சுத்தி இவ்வளவு வழக்குகளையும் வச்சுக்கொண்டு தன்னுடைய பேருக்கு பக்கத்துல இவ்வளவு ரெட் மார்க்குகளையும் வச்சுக்கொண்டு பிறகு இலங்கையினுடைய ஜனாதிபதி வியாபாரத்துக்கும் ஆசைப்படுறார் நாமல் ராஜபக்ச. அப்படி போகுது அவற்ற கதை. சரி, அவர் ஒரு பக்கம் இருக்க, அவருடைய தந்தையாகிய மஹிந்த ராஜபக்ச இன்றைக்கு கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற அவருடைய வீட்டிலிருந்து இன்று பகல் ஒன்று பதினைந்து மணியளவில் வெளியேறி இப்பொழுது ஹம்பாந்தோட்டை நோக்கி சென்றிருக்கின்றார். ஹம்பாந்தோட்டையில் அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அவருக்கு வரவேற்பு கொடுத்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல மிகுந்த துயரத்தோட மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு போறார், வீட்டை விட்டு போறார் என்று சொல்லி தங்களுடைய துக்கத்தை வந்து வெளிப்படுத்தினதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனா யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அவர் என்ன சொந்த வீட்டுல இருந்தா போறார், அவர் உழைச்சு கட்டி அவற்றை வேறு வேலை கட்டின வீட்டுல இருந்தா போறார் இல்லையே, அது அரசாங்கத்தின் வீடு, ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்படுற வீடு. நியாயப்படி பார்த்தா அந்த வீட்டுல இருந்து எப்பயோ போயிருக்கணும். ஆனா அந்த வீட்டுல இருந்து ஓட்டு தான் போறார். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அவர்களும் மிக விரைவில் அடுத்து வரும் ஓரிரு நாட்களில் அவருடைய வீட்டிலிருந்து வெளியேறுவார் சொல்லி சொல்லப்படுகிறது. மைத்ரிபால சிறிசேனவும் இன்று தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறி இருக்கின்றார். எனவே இப்படியான அதிரடியான சம்பவங்கள் ஒரு பக்கம் நடந்து கேட்கல. இன்னும் ஒரு விஷயம் என்ன சொன்னா மஹிந்த ராஜபக்ச இன்றைக்கு வீட்டால வெளியில போனாலுமே கூட இன்னும் ஒரு ஒரு கிழமை கழிச்சு தானே அந்த வீடு வந்து அரசாங்கத்திடம் வந்து ஒப்படைக்கப்படுமாம் என்று சொல்லி நினைக்கிறேன். கூட்டி கழுவி பெயிண்ட் எல்லாம் அடிச்சு கொஞ்சம் வேலைகள் சேர்த்தானே வேணும், அல்லது ஏதாவது கழிப்பு கழிக்க போயிடுமோ என்னவோ தெரியல. ஒரு கிழமை கழிச்சு தான் அரசாங்கத்திடம் அந்த வீடுகள் ஒப்படைக்கப்படும் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா அவர்கள் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கார். என்னன்னு சொன்னா, கடந்த சில நாட்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகள்ல பதினைந்து வரையான பாதாள உலக குழு முக்கியமான உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்களாம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்தோனேசியால ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். அவர்கள் கொடுத்த தகவல்களிலேயே ஏராளமான அதிர்ச்சி ஊட்டும் தகவல்கள், அதிலேயே நிறைய போதைப் பொருட்கள் எல்லாம் மீட்கப்பட்டு நிறைய பேர் கைது செய்யப்பட்டார்கள். இன்னும் நிறைய பேர் தப்பி ஓடியிருக்கிறார்கள். எனவே அந்த ஐந்து பேரை கைது செய்ததற்கே நாடே வந்து கலங்கிச்சது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் பதினஞ்சு பேரை பிடிச்சிருக்கணுமா வெளிநாடுகள்ல. மிக முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யால கொஞ்சம் பேர் பிடிபட்டிருக்கணும். அதே போல யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், அதாவது ஐக்கிய அரபு ராச்சியத்துல வந்து அங்கேயும் கொஞ்சம் பேர் பிடிபட்டிருக்கணுமாம். அதே போல இந்தியாவிலையும் கொஞ்சம் பேர் பிடிபட்டிருக்கணுமாம். எனவே மொத்தமாக பதினைந்து பேர். அந்த பதினைஞ்சு பேரும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்டர்போல் போலீஸ் இருக்கு தானே, சர்வதேச போலீஸ், அவர்களுடைய அந்த ரெட் நோட்டீஸ்ல இருந்தாக்கலாம் இந்த பதினஞ்சு பேரும். எனவே கடந்த சில நாட்கள்ல இந்த பதினைஞ்சு பேரும் பிடிபட்டிருக்கிறார்களாம். அவர்கள் அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த சட்ட நடைமுறைகள் எல்லாம் சரியா நடந்தா பிறகு, ஏன்னு சொன்னா உடனே நாட்டுக்கு கொண்டு வர முடியாதானே, அங்க இருக்கக்கூடிய அந்த லீகல் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் முடிஞ்சா பிறகு உடனடியாக நாட்டுக்கு கொண்டு வரப்படுவார்கள் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே அந்த பதினைஞ்சு பேரையும் கொண்டு வந்து விசாரிக்கும் போது இன்னும் என்னென்ன பூதங்கள் எல்லாம் கிளம்பும் என்று சொல்லி தெரியாது. ஏனென்று சொன்னா ஏற்கனவே அழைத்து வரப்பட்ட கெஹல் பத்ர பத்மேயிடம் விசாரணை நடத்தப்பட்ட போது இந்த ஐஸ் என்று சொல்லி ஒரு பூதம் வெளியில வந்தது உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதாவது இலங்கை என்ற ஒரு சின்ன நாட்டுக்குள்ள வந்து ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்யறதுக்கான தொழிற்சாலையே இயங்கி இருக்கின்ற தகவல் வந்து வெளியில தெரிய வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி இருந்தது. இன்னும் பதினஞ்சு பேரை கொண்டு வந்து வச்சு விசாரிக்கும் போது இன்னும் என்னென்ன பூதங்கள் எல்லாம் கிளம்பும் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
இன்று மட்டக்களப்பில் இருக்கின்ற மேஜிஸ்ட்ரேட் கோர்ட், அதாவது நீதவான் நீதிமன்றத்தில் வந்து இன்னும் ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. என்னென்னு சொன்னா அருண் தம்பிமுத்து என்று சொல்லப்படுற ஒரு ஆளுக்கு எதிராக போடப்பட்ட வழக்கு. அவர் என்ன செய்தவர் என்று சொன்னா, அருண் தம்பிமுத்து என்றவர் புலம்பெயர் மக்களிடமிருந்து ஏராளமான நிதிகளை பெற்றுக்கொண்டு அங்க வந்து கஷ்டப்பட்டாக்களுக்கு கொடுக்குறேன்னு, உதவி செய்கிறேன்னு, அந்த நலத்திட்டம் செய்கிறேன், சோசியல் சர்வீஸ் செய்கிறேன்னு சொல்லி காசை வாங்கி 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 முழுக்க முழுக்க தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தினாராம், மோசடி செய்தாராம் என்று சொல்லி அவருக்கு எதிராக வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கு இன்றைக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. மட்டக்களப்பு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல, நீதவான் நீதிமன்றத்தில். பிறகு வந்து அந்த வழக்கு அடுத்த மாசம் பத்தாம் மாசம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை போட்டதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா புலம்பெயர் வர்த்தகராகிய கிறிஸ்டி குணரட்னம் என்பவர் தான் இந்த வழக்கை போட்டவர். அவர் வந்து தன்னையும் ஏமாத்தி இன்னும் நிறைய பேரையும் ஏமாத்தி இருக்கார் என்று சொல்லி, எனவே இப்படியான ஒரு வழக்கும் இன்று மட்டக்களப்பு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இடம்பெற்றது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரங்கள். இன்று மொத்தமாக இரண்டு கேலி சித்திரங்கள் உள்ளன. அதுல முதலாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஐஸ் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஐசிஇ என்று சொல்லி ஆங்கிலத்திலே ஐஸ் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஐஸ் என்ற எழுத்தை வந்து கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்குள்ள நிறைய பேர்ட்ட தலைகள் தெரியும். எல்லாருமே வந்து பார்க்க ரவுடியல் மாதிரி இருக்கணும். ஆனா அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதிகள் ஒளிச்சிருக்கணும். ஒரு சில ஆட்கள் வந்து முழுசி பார்க்கணும், இன்னும் சில ஆட்கள் வந்து அதிர்ச்சியா பார்க்கணும். பலவிதமான முகபாவனைகள் எக்ஸ்பிரஷன்ஸோட இருக்கணும் அந்த ஐஸ் என்ற எழுத்துக்குள்ள. எனவே இலங்கையில வந்து இந்த ஐஸ் என்ற போதைப் பொருளுக்கு பின்னால் இருக்கிறது, அதுக்குள்ள ஒளிச்சிருக்கிறது எல்லாருமே வந்து இந்த அரசியல்வாதிகள் தான் என்றதை இந்த கேலி சித்திரம் மிக அழகாக எடுத்து காட்டுது. அடுத்த கேலி சித்திரம் மிக முக்கியமான ஒரு கேலி சித்திரம். அதாவது ஒரு சிலை ஒன்று இருக்குது. அந்த சிலை ஆற்ற சிலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தன அவர்களுடைய சிலை. அது ஜே ஆர் ஜெயவர்த்தன அவர்களுடைய சிலை தான் என்றதை மிகவும் சிம்பிளா கண்டுபிடிக்கலாம். ஏன்னு சொன்னா அந்த நீளமான மூக்கு உங்களுக்கு தெரியும், ஜே ஆர் ஜெயவர்த்தன அவருடைய மூக்கு வந்து நீளமாக இருக்கும். எனவே இந்த சிலையில வந்து மூக்கு பயங்கர நீளமா இருக்குது. வழக்கமா இருக்கிற நீளத்தை விட இன்னும் நீளமா இருக்குது இந்த சிலையில. அந்த மூக்கை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஒரு சுத்தியல் எடுத்துக்கொண்டு போய் ஒரே அடியில அடிச்சு உடைக்கிறார், தட்டி தட்டி உடைக்கிறார். அதாவது மூக்குடை வர்றன்னு சொல்லுவோம் தானே, அந்த மூக்குடைப்பட்ட, அதாவது இப்ப முன்னாள் ஜனாதிபதி மேரெல்லாம் வந்து இப்ப மூக்குடைப்பட்டிருக்கணும். அதைத்தான் இது மிக துல்லியமாக இந்த கேலி சித்திரம் காட்டுது. அப்ப ஏன் ஜே ஆர் ஜெயவர்த்தனாவுக்கு போய் அவற்றை மூக்க உடைக்கிறார் அனுரகுமார திசாநாயக்கான்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஜே ஆர் ஜெயவர்த்தனா தான் இலங்கையில வந்து இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை என்று சொல்லி ஒரு முறையை கொண்டு வந்தவர். அப்ப நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கைக்குள்ள கேள்விப்பட்டது என்னன்னு சொன்னா, ஜே ஆர் வந்து இந்த இதை வந்து அறிமுகப்படுத்த தானே வேணும் நாட்டு மக்களுக்கு, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்றா என்னென்று ஒருத்தருக்கும் தெரியாது தானே. அப்ப அதை பற்றி அறிமுகப்படுத்திக்குள்ள ஒரு வசனம் சொன்னவராம், அதாவது ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் தான் மாற்ற முடியாதே தவிர மிச்ச எல்லா வேலைகளையும் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை வச்சுக்கொண்டு என்னால் செய்ய முடியும் என்று சொல்லி திமிர்த்தனமாக பேசினாராம் என்று சொல்லி நாங்கள் சின்ன வயசுல கேள்விப்பட்டாங்க. எனவே அப்படிப்பட்ட ஒரு சர்வ வல்லமை கொண்ட ஒரு பதவி தான் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை. உண்மையிலே இலங்கைக்கு வந்து அது பொருத்தமே இல்லாத முறை, தேவையில்லாத ஒன்று.
எனவே ஜே ஆர் ஜெயவர்தனவனுடைய மூக்கில் இருந்து ஆரம்பிச்சுக்கிற அந்த நிறைவேற்று அதிகார முறையை வந்து ஒழிக்கிறதுக்கு இப்ப வந்து மூக்குடைக்கப்பட ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை வந்து ஒழிக்கப்பட்டு சகலருக்கும் பொருத்தமான அரசியல் தீர்வு கிடைக்கணும் என்றுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பமும் கூட. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.